காந்தி நூற்றாண்டு நடுநிலைப்பள்ளியுடைய பள்ளித்தரம் வகுப்பறை. தாமின் உருவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். இந்த குறள் ஒரு காமத்தை பற்றி கூறியதில்லை, அந்த கல்வியை பொறுத்து அவருடைய பண்பு மேம்படுவதை பற்றி. ஸோ அற்புதமான பள்ளி உருவாயிருக்குது.
பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க அவங்க எல்லாமே ஆடுற செல்ல போட்டு அந்த டான்ஸ்லாம் ஆடணும்னு
ஆடணும் விருப்பப்படுறாங்க.
என்ன சார் பாட்டிங்களா?
இவ்வளோ டொனேஷன் பண்ணினேன்.
பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் வன்புக்கு மாய்வது மண். என்ன
நீங்க என்ன பண்ண நடக்கலாம், அதை எல்லாம் நானும் வரேன் போல.
ஏங்க
இந்த டொனேஷன் பண்றது சரிங்களா? நானும் வரேன்.
அப்படிங்களா?
எல்லாமே பண்ணீங்க, நமக்கு என்ன வேணா பண்ணலாம்.
ஆ, தரமான ஒரு டாய்லெட்டு, அற்புதமான இது. டாய்லெட் ஏன் காமிக்கிறேன்னா, குழந்தைங்க வந்து படிக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ தரமாக இருக்குது. ஒரு அரசு பள்ளி ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசு பள்ளியில் உங்களுக்கு அந்த பக்கம் காமிச்சு இந்தியன் டாய்லெட், இந்த பக்கம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு. ஓகேங்களா?
ஏன்னா டிக்கெட்டை நமக்கு பிடிக்காது. இந்த மேலே ஏன்னா அழுது
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாறல்ல மற்றையவை. மற்றையவை. ஃபேன்லாம் போட்டு பக்காவாக இருக்குது. அம்மா மாமா, ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. 4 ஃபேனு, அருமையான பெரிய விண்டோ, ஹை குவாலிட்டி கிளாஸஸ். மா
மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணோம்னா அதான் சொல்ல நான் கலெக்ஷன் பண்ணி
ஹை குவாலிட்டி கிளாஸஸ். அது போக மேலே வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாடி, ஃபில்டர் வாட்டர் குழந்தைகளுக்கு. ஒவ்வொரு வகுப்புலையும் 4 ஃபேனு. இது காந்தி நூற்றாண்டு நடுநிலைப்பள்ளி. ஊர் இனி இருந்த பெற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. யாராவது நல்ல வசதியுள்ள பிள்ளைங்க இருந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் விட்டுட்டு எங்கேயாவது படிக்க வச்சீங்கன்னா, இந்த ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டா படிக்க வைங்க. கல்வி தரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு குழந்தைகளுக்கு ஹை குவாலிட்டியில் கிடைக்கும். உங்கள்கிட்ட பணம் அதிகமாக இருந்தால் இன்னும் இந்த ஸ்கூலை மேம்படுத்த நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கூல் மூலமாக பல குழந்தைங்க நல்லா வாழ்வாங்க. தாளற்றி தந்த பொருளெல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செதல் பொருட்டு. மொத்தம் 14 வகுப்பு கட்டியிருக்கிறாங்க. ஸோ ஏழை குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளி இவ்வளோ தரமாக கட்டியிருக்கிறது சிறப்பான விஷயம்.
ஏன் அங்கங்க செடிக்குள்ள போற?
பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டம். இதான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணால் இங்கே ஹாலு. இந்த ஹாலில் இந்த இடத்துல இருந்து நம்ம சவுண்ட் சிஸ்டத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம் எல்லா செட்டப்பு. வரியார் கொன்று ஈவதே ஈகை மற்ற எல்லாம் புதிய திருப்பை நீராது உடைத்து. ஆனாலும் கேப் விட்டாங்கம்மா ஜலமுறையில் கொஞ்சம் பரவாயில்ல, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குது. கொஞ்சம் கேப் விட்டுருக்குறாங்க. அதனால ஜலமுலையில் வந்து ஓரளவுக்கு கல்வி வர்றது வந்து குழந்தைகளுக்கு கல்வி நல்லா இருக்கும். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை பலி புலி, சாரி பொருள்வை புலி. பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை படிக்கிறதோடு சேர்த்து பள்ளிக்கூடம் உயர்ந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பு. நீங்கள் உங்கள் குழந்தைகளை ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு அந்த குழந்தைய உயரும்போது பள்ளிக்கூடம் உயர்ந்துச்சு அப்படின்னா மகிழ்ச்சி. உங்ககிட்ட பணம் இருந்து ஏழை குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ண முடியும்னா இந்த ஸ்கூலுக்கு உதவி பண்ணலாம். தொத்தனை தூறும் மணக்கேணி மாந்தர்க்கு கத்தனை தூறும் அறிவு. ஏன் இது உதவி பண்ணலாம்னு சொல்கிறேன்னா, ஏகப்பட்ட கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நீங்கள் உதவி பண்ணிருக்கலாம். இந்த ஸ்கூலுக்கு உதவி பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு வேணால் உதவி பண்ணுங்கள். இதில் இந்த இங்கே ஒரு ஃபில்ட்ரு, இங்கே ஒரு மாடிப்படி மேலே ஸ்கூல் கட்டுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ நல்லபடியாக இங்கே உதவி வந்துச்சுன்னா 8th standard வரைக்கும் தான் இங்கே இருக்குது. அது 9th 10th +1 12 அப்படின்னு சொல்லி வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா இன்னுமே குழந்தைகளோட அறிவுங்கிறது ஒரே இடத்துல நல்ல ஆசான்கள், அற்புதமான ஒரு தன்மை இருக்குது இந்த ஸ்கூலுக்கு. எவ்வளோ நல்ல ஸ்கூலில் இது ஒரு நல்ல ஸ்கூல். கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். அதனால் பணம் இருக்கிறவங்க அங்கே இங்கேன்னு பணத்தை போடாமல் கல்வி நிலையத்துக்கு நீங்கள் கட்ட முடியலைனாலுமே இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கட்டுறதுக்கு கொடுக்கலாம். பணம் இருந்தால் கொடுங்கள். யாராவது பணக்காரன் பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் கொடுங்க. இல்லை பணக்காரர் யாராவது தெரிஞ்சாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள். என்னென்ப ஏனை இழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. அது மட்டும் இல்லை, பணம் கொடுக்கறத விட உங்கள் குழந்தைகளை இங்கே ஸ்கூலில் சேர்த்துனீங்கன்னா சேர்த்த சேர்த்த உங்களுக்கே தெரியும் இந்த ஸ்கூலில் இருந்தால். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸ்கூலுக்கு தேவையானதை செய்வீங்க. ஸோ இங்கே ஒரு பாத்ரூம், அந்த பக்கம் பாத்ரூம் பார்த்த மாதிரி இங்கே வெஸ்டர்ன் டாய்லெட்டு. ஸ்கூலை காமிக்கிறது பாத்ரூம் காமிக்கிறது காரணம் என்ன, படிக்கிற பிள்ளைங்க அந்த பக்கம் பார்த்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் டாய்லெட்டு. பசங்க நீட்டாக அவங்களுடைய மனக்கழிவை நீக்க பள்ளியறை, உடல் கழிவை நீக்க கழிவறை. அப்போ சுத்தம் சோறு போடும் என்பதை நீங்கள் வந்து உணர்ந்துக்கலாம். ஒரு அரசு பள்ளியில் எவ்வளோ தரமாக உங்களுக்கு இருக்கிறத பயன்படுத்திக்கங்க. 8ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்குது. இதையும் தாண்டி உங்களுக்கு 9, 10, 11, 12 வரணும்னு ஆசை. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஸோ இங்கே படிக்கிற பிள்ளைங்க எல்லாமே பாருங்கள், இந்த பிள்ளைங்கள்லாம் இனி இந்த வகுப்பில் தான் உட்காந்து படிக்க போகிறாங்க. இது ஒரு இயற்கை சூழல் சார்ந்த ஒரு பள்ளி. இப்போது கட்டிடக்கலையையும் கொண்டு வந்து இயற்கை சூழலும் சேர்ந்து பல நூறு ஆண்டுகளாக நின்று வளம் வரக்கூடிய ஒரு பள்ளி இது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்கள் பெற்றோர்களே. அரசு பள்ளி உயர்ந்தால் நமது வாழ்வு உயரும். அரசு பள்ளி உயர்ந்தால் அரசாங்கம் உயரும். அரசாங்கம் உயர்ந்தால் மக்கள் வாழ்வு நலம் உயரும். அதனால் அரசு பள்ளிங்கிறது முக்கியம். செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். ஸ்மார்ட் கிளாஸ் எடுக்கிறதுக்காக ஒரே ஒரு டிவி வச்சுருக்கிறாங்க இங்கே. அதாவது ஏதாவது சேனல்லேருந்து யூடியூப்லேருந்தோ இது மாதிரிலாம் பாடம் எடுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து குழந்தைகளை உட்கார வச்சு அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுறதுக்காக ஒரு அறை இப்போ இருக்குது. இது ஒவ்வொரு அறைக்கும் கொண்டு வரணுங்கிறது தலைமையாக சொல்கிற ஆசை. எதுக்காகனா குழந்தைகளை அதே இடத்துல உட்கார வச்சு ஸ்மார்ட் கிளாஸ் எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு வகுப்பில் மட்டும்தான் அவங்களால டொனேஷன் கட்சி போட்டுக்கிறாங்க. இறைவன் அருளும் மக்களுடைய ஆதரவும் கிடைச்சிது அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆசான் வந்து சிறப்பாக கொண்டு வருவார். அம்மா தள்ளி போகாத, உங்கள் நெட்வொர்க் கிடைக்காது. யாருக்காவது இங்கே சரியாக தெரியலன்னா சொல்லுங்கள், நான் வளைச்சி வளைச்சி எடுத்துட்டுருக்கிறேன். கிளாஸ் ரூம் தெரியாமல் போச்சுன்னா உண்டு. நீ தள்ளி போனீங்கன்னா நெட்வொர்க் கிடைக்காதும்மா. நான் போயிட்டேன்னு வச்சுக்கோ, தள்ளி போனால் நெட்வொர்க் கிடைக்காது, பிசுறு பிசுறு அடிச்ச மாதிரி ஆயிடும். ஆமாம், அது தெரியாமல் போயிட்டே இருக்கிறோம். இதான் ஸ்கூல் டூர் முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், புறப்படுவோம். இப்படி இறங்கி போய் போவோமா? அந்த பக்கம் படி இருக்குதா? இந்த பக்கம் படி இல்லை. ஆனால் பசங்க எட்டி குதிச்சு விளையாடலாம். சுற்றி அப்படியே வந்து வெளியே போகிற அளவுக்கு படி. நல்ல விஷயம். வாழ்க வளத்துடன். ஓம் நற்பவி. சிறப்பான விஷயங்கள் நடைபெற இறைவன் மேலும் அருள் புரியட்டும். மொத்தம் வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 வகுப்பறை பக்கம் இருக்குது. எல்லாம் ஸ்மார்ட் கிளாஸஸ். அரசாங்க பள்ளியில் ஒரு ஸ்மார்ட் கிளாஸஸ் வேணுங்கிறவங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
ஸ்மார்ட் கிளாஸ் பள்ளி கேமராவோட செக்கிங்லாம் இருக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்புக்கு. இந்த பாப்பா தான் அழுதுச்சா போகலாமான்னு சொல்லி? வேற ஒரு பிள்ளை குழந்தை அழுதியா இருந்துச்சு முன்னாடி. என்னடா தம்பி கிளாஸ் ரூம் சூப்பராக இருக்குதா? ஜாலியா உங்களுக்கு?
சூப்பரா இருக்குதுண்ணா.
உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராக இருந்தாலும் சேர்த்து விட சொல்லுவீங்களா?
ம்,
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் சேர்த்து விட சொல்லுவீங்களா?
நான் சொல்லிட்டு இருக்கணும்.
ஆ, வரமாட்டாங்களா?
வருவேன். கல்கட்டு சூப்பரா.
உங்கள் மகிழ்ச்சிக்கு தானே. உங்களுக்கு இதை பற்றி தான் யூடியூப்பில் போட்டுக்கிறேன். நீ யூடியூப்ல தான் இருக்கிற இப்போ பேசிட்டு இருக்கிற. அதனால தான் கேட்டேன் கிளாஸ் ரூம் நல்லா இருக்குதா. நான் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் நான். நீ தானே படிக்கிற?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ, நீ நல்லா இருக்குன்னு சொல்லாட்டினாலும் கிளாஸ் ரூம் நல்லா தான் இருக்குது.
அதே மாதிரி கல்கட்டு சூப்பரா இருந்துச்சு.
கல்கண்டு சூப்பராக இருந்துச்சா? சாப்பிடு. நான் நீ எத்தனாவது படிக்கிற? பரவாயில்ல, வைக்கப்படாத போடா. மாப்பிள்ள. ஆ, சூப்பர் மிஸ், அருமையாக இருக்குது.
நல்லா இருக்குதுங்களா?
ஓ,
நீங்க விளம்பரப்படுத்துறீங்க. அதனால எங்களுக்கு கவலையே இல்ல.
விளம்பரப்படுத்தியாச்சு. அம்மா நீ அங்கே போன கட்டாயம்.
படிக்கிறது.